ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ இன்னைக்கான லைவ் அப்டேட் தாங்க பார்க்குறோம். லைவ் அப்டேட்டில் வந்து நம்ம Aurora வந்து இந்த மாதிரிலாம் பேசுவாங்களா, இப்படியெல்லாம் வந்து ஆரோராக்குள்ளே வந்து மனசுக்குள்ளே இருக்கான்றது எனக்கு தெரியலங்க. ஸோ நான் இது வரைக்குமே வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வாரமாக வந்து Aurora வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கேன். ஏன்னா வந்து Aurora கேம் பிளே நல்லாயிருக்கு, Aurora சேஞ்சஸ் வந்திருக்காங்க. ஸோ டைலாக் நல்லா பேசுகிறாங்க, பாட்டு எழுதுனாங்க. ஸோ அவங்களுக்கு கொடுத்த கண்டென்ட் நல்லா பண்ணாங்க, சில வேலிடான பாயிண்ட் வச்சுலாம் வச்சுருந்தாங்க. ஸோ இதெல்லாம் சூப்பராக பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்குமே வந்து ஆர்வா கிட்ட நிறைய சேஞ்சஸ் வந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து Aurora வெளியில் போகணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா ஒன்றுமே பண்ணல, எனக்கு எதுவுமே வராது, எதுவுமே தெரியாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமே வந்து அவங்களோட கேம் பிளே என்னன்றது ஷோ பண்ணோன்னா நம்மளுக்கு ஓகே, ஒரு நல்ல பிளேயராக இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து Aurora வந்து இந்த மாதிரிலாம் பேசுவாங்களாம் இன்னைக்கு தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. அது என்னன்றதை நம்ம டீட்டெயிலாக பார்க்குறது மாதிரி நம்ம சேனலை புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் போகிற ஒரு ஒரு லைக்குமே வந்து நம்ம வீடியோ வந்து பல பேர் சேரும். அதனால் ஒரு சின்ன உதவி மட்டும் பண்ணி விட்டுருங்க. என்ன நடந்துச்சுன்னா வந்து நம்ம கமருதீன் பற்றி வந்து நம்ம Aurora பேசிகிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, கமருதீன் வந்து நான் சுத்தமாக வந்து கம்ஃபர்டபுளான பர்சனே கிடையாது. நான் கமருதீன் கூட வந்து ட்ராவல் பண்ணுற காரணமே வந்து அவன் வந்து அவன் கூட ஆப்போசிட்டில் நான் போய் நின்றுட்டேன்னா என்னை பற்றி அவன் தேவையில்லாத நிறைய வார்த்தைகள் பேசுகிறான், நிறைய திட்டிடுவான், அவன் வேறு மாதிரி கேரக்டரு. அவனை வந்து எனக்கு எப்படி சொல்கிறதுனா சும்மா இருக்கணுமே தான் இருக்கிறேன் தவிர நம்ம வந்து அவன் கூட வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பான ஒரு கேரக்டராக இல்லைன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து எனக்கு பேசும்போது வந்து Aurora மேலே வந்து இன்னும் ரொம்ப கோவம் தான் வருது. ஏன்னா வந்து Aurora வந்து கமருதீன் கூட அவ்வளோ க்ளோஸாக இருந்திருக்காங்க, க்ளோஸாக பேசியிருக்காங்க, அவன் லிஃப்ட் பண்ணும்போது லிஃப்ட் ஆகியிருக்காங்க. ஸோ ரொம்ப ட்ராவல் பண்ணி ரொம்ப ஜாலியாக ஒரு ஃப்ரெண்ட்லியாக நான் உன் ட்ரூ ஃப்ரெண்டெல்லாம் சொல்லிவிட்டு அதுக்கும் மேலெல்லாம் போயிட்டு இந்த மாதிரிலாம் வந்து பயங்கரமாக வந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல பாண்டிங் இருந்துச்சு. இந்த ட்ரையாங்கிள் மேட்டர்லாம் சொல்லியிருந்தாங்களா, பாரு கமருதீன் Aurora, பாரு கமருதீன் Aurora, Aurora பாரு கமருதீன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசிட்டு அந்தளவுக்கு டீப்பாக இருந்த Aurora சடனாக வந்து இன்னைக்கு ஏன் இப்படி பேசுகிறாங்கன்னு நான் யோசித்தேன். ஸோ நேற்று நைட்டு வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, கமருதீனுக்கும் நேற்று நைட்டும் இன்றைக்கும் ஆரோராக்கும் ஒரு சின்ன கிளாஸ் வந்துச்சு. ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த கோர்ட்டு மேட்டரில் வந்து நீ துஷார் பற்றி ஏன் பேசின, துஷார் பற்றி ஏன் பேசினேன்னு சொல்லி கமருதீன் கேட்டிருந்தாங்க. கமருதீன் என்ன சொன்னான்னா, அவன் ஒரு கண்டஸ்டண்ட்டு, ஸோ எக்ஸ் கண்டஸ்டண்ட்டு, நான் அவனை பற்றி பேசலாம் பேசக்கூடாது, நீ என்கிட்ட சொல்லவே கூடாது, உனக்கு அந்த ரூல்ஸே கிடையாது. நீ வந்து ஒரு சில விஷயம் என்கிட்ட சொல்லியிருக்க, அந்த விஷயத்த மட்டும் தான் கமருதீன் இவன் துஷார் பற்றி பேசணும்னு சொல்லியிருக்க. பட் துஷார் பேரெல்லாம் எடுக்கக்கூடாதுல நீ சொல்லலை எனக்கு. நீ அவனை வந்து பத்து மாதம் பெற்று எடுத்தியா, இல்லைன்னா வந்து எப்படி அவனுக்கு ஒன்று ரிலேஷன்ஷிப்பு என்னன்னு எனக்கு தெரியாது. ஸோ அவன் ஒரு எக்ஸ் கண்டஸ்டண்ட்டு, நான் அவனை பற்றி பேசுகிற தப்பே கிடையாது. நீ வந்து இந்த அளவுக்குலாம் என்கிட்ட பேசக்கூடாது, நீ வந்து ஒரு லிமிட்டாக தான் பேசணும், நான் என்கிட்ட இப்படியெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லி நம்ம கமருதீன் வந்து சண்டை போட்டார். ஸோ கரெக்டு தானே? ஸோ கமரு அவர் துஷார் பற்றி பேசவே கூடாது பேசவே கூடாதுன்னா அது தப்பு.
உங்கள் ரிலேஷன்ஷிப் பற்றி பேசக்கூடாது, நீங்கள் க்ளோஸாக இருந்ததை பற்றி பேசக்கூடாது, நீங்கள் பேசின வார்த்தைகளை பேசக்கூடாதுன்றது ஓகே Aurora சொல்லலாம். பட் ஒரு நபரை பற்றி நீ பேசவே கூடாதுன்றலாம் வந்து தவறான ஒரு விஷயம்னு சொல்லி நம்ம கமருதீன் வந்து திட்டி விட்டார். அதுலேருந்து தான் ஒருவேளை வந்து Aurora வுக்கு வந்து கமருதீன் மேலே வந்து வேறு மாதிரி மாறிட்டாங்க. ஸோ நான் எவ்வளோ சீக்கிரட்டான விஷயம்லாம் இவங்ககிட்ட சொல்லியிருக்கேன், இவன் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறான்ற மாதிரி வந்து அவங்க வந்து அப்படியே பிளேட்டை மாற்றிட்டு கமருதீனை பற்றி பயங்கரமாக வந்து ஒரு வெளியில் போன வரைக்கும் இவங்க கூட ரிலேஷன்ஷிப்பே வச்சுக்கூடாது, இவங்க கூடலாம் நான் ட்ராவலே பண்ணக்கூடாது, இவங்களெல்லாம் நான் தட்டி விட்டுருவேன் அப்படின்றனால வந்து பிளா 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 பிளாலாம் பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது, என்னடா Aurora மேலே இவ்வளோ ஒரு சேஞ்சஸ் வந்திருக்கே, ஒரு குட்டுன்ற மாதிரி நான் நினச்சிட்டு இருந்தேன். பட் இப்படி மாறிட்டாங்களேன்ற போது ஒரு பக்கம் கஷ்டமாக இருந்துச்சு. இன்னைக்கு ஈவினிங் கூட வந்து நம்ம திவ்யா மற்றும் Aurora ஒரு சண்டையில் வந்து வெளியில் வந்து கார்டன் ஏரியாவில் திவ்யா கிட்ட சொல்கிற திவ்யா கிட்டலாம் Aurora Aurora ன்னு சொல்கிறாங்க, நான் வந்து கமருதீன்லாம் அவ்வளோ பேச மாட்டேன், அவன் வந்து எப்படி பேசுவானே தெரியாது, யார் ஆப்போசிட்டில் இருக்கான்னு பார்க்க மாட்டான், என்ன இடம் பார்க்க மாட்டான், நூறு கேமரா இருக்குது, அப்படியே வந்து வார்த்தை விட்டுருவான், அசிங்கமாக திட்டுருவான், அதெல்லாம் வந்து வார்த்தைகளை எடுக்க முடியாது, அதெல்லாம் வந்து அமித்கிட்டையும் மற்றும் வந்து திவ்யா கிட்டையும் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, என்னடா திவ்யா சரி என்னடா Aurora இப்படி மாறிட்டு இருக்காளே அப்படின்னு மாதிரி அவனுக்கு ஒரு பக்கம் இருந்துச்சு. அது தவிர்த்து வந்து கானா குட்டி கானா குட்டின்னு சொல்லி சுற்றி இருந்தால கானா வினோத் அவரை பற்றியுமே கூட வந்து பயங்கரமாக பேசிட்டாங்க. ஐயோ கானா வினோத்லாம் பேசக்கூடாது, அவரும் வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்டு மாதிரி தான், அவரும் வந்து வெளியில் போனோன்னா அதெல்லாம் அவரெல்லாம் தட்டி விட்டுருவான், அவர் கூடலாம் ட்ராவலே பண்ண மாட்டேன் அப்படிலாம் வந்து எது எதோ பேசிகிட்டே இருக்காங்க. ஒருவேளை இதுதான் உண்மையா Aurora? ஸோ இதுதான் உண்மை முகமானு எனக்கு தெரியல. ஏன்னா வந்து இது இது வரைக்குமே வந்து அன்றைக்கி கமருதீன்கிட்ட சொல்கிறாங்க, நீ போனால் கூட பரவாயில்ல, எனக்கு கானா குட்டி இருக்காங்க, விக்ரம் இருக்காங்க, இவங்கெல்லாம் இருக்காங்க, எனக்கு இது இவங்கெல்லாம் போதுன்ற மாதிரி ஒரு கான்வர்சேஷன் வந்து கமருதீன் வச்சாங்க. பட் இதே வாய் தான் வந்து இப்போ வந்துட்டு எனக்கெல்லாம் நீங்களாம் வேணாம், நீங்கள்லாம் வந்து வெளியில் போயிட்ட பிறகு நீங்கள் யாரோ நான் யாரோ அந்த மாதிரி தான் இருக்க போகிறாங்க, உங்க கூடலாம் ட்ராவலே பண்ண மாட்டேன்னு சொல்லும்போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் வந்து Aurora வோட கேம் வந்து எனக்கு தெரிஞ்சு மக்கள் ஓட்டு போட்ட மக்கள் எல்லாமே இதுக்கு மேலே ஓட்டு போடுவாங்களா, ஸோ Aurora வந்து இதுக்கு மேலே லைக் பண்ணுவாங்களான்னே தெரில. என்னதான் வந்து நீங்கள் வந்து டாஸ்க் விளையாடினாலும் பாட்டு பண்ணாலும் உங்களோட ரியல் கேரக்டர் வெளியில் வரும்போது மக்கள் அதுதான் பார்ப்பாங்க. ஸோ உண்மையாக எப்படி இருக்குன்றதான் பார்ப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து Aurora வோட வந்து சேஞ்சஸ் வந்து ரொம்ப வந்துச்சுன்னா அதுக்கு மேலே வந்து வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்குன்றது நான் நினைக்கிறேன். ஸோ மக்களை உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காமல் பதிவு பண்ண மக்கள் Aurora பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.